அனைவருக்கும் வணக்கம். எளிய நின்னத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சரவண பொய்கையில் நீராடுவோம், சண்முகானின் திருப்புகழை பாடுவோம். சரவண பொய்கையில் நீராடுவோம், சண்முகானின் திருப்புகழை பாடுவோம். தரணிக்கே படியளக்கும் திருத்தணிகையா, தரணிக்கே படியளக்கும் திருத்தணிகையா, தகப்பனுக்கே பாடத்தை போதித்த தனையா, தகப்பனுக்கே பாடத்தை போதித்த தனையா, தகப்பனுக்கே பாடத்தை போதித்த தனையா. சரவண பொய்கையில் நீராடுவோம், சண்முகானின் திருப்புகழை பாடுவோம். குரலுக்கு கூட்டிடுவாய் இனிமைதனையே, குமரவடி வேலன் முன்னால் விலகும் வினையே. குரலுக்கு கூட்டிடுவாய் இனிமை தனையே, குமரவடி வேலன் முன்னால் விலகும் வினையே. பரவசத்துடன் நாங்கள் பணிவோம் உனையே, பரவசத்துடன் நாங்கள் பணிவோம் உனையே. பன்னிருகையா உன் கருணைக்கில்லை இணையே, பன்னிருகையா உன் கருணைக்கில்லை இணையே. சரவண பொய்கையில் நீராடுவோம், சண்முகானின் திருப்புகழை பாடுவோம். சிறப்பினை தந்திடும் சிங்காரணே, எங்கள் சிந்தையில் நிறைந்திடும் செந்தூரனே. சிறப்பினை தந்திடும் சிங்காரனே, எங்கள் சிந்தையில் நிறைந்திடும் செந்தூரனே. திறமுடன் திகழ் சூர சம்ஹாரணே, திறமுடன் திகழ் சூர சம்ஹாரணே, திருப்பரங்குன்றமர் பொய்யாரனே, திருப்பரங்குன்றமர் பொய்யாரனே. சரவண பொய்கையில் நீராடுவோம், சண்முகானின் திருப்புகழை பாடுவோம். தரணிக்கே படியளக்கும் திருத்தணிகையா, தகப்பனுக்கே பாடத்தை போதித்த தனையா. தரணிக்கே படியளக்கும் திருத்தணிகையா, தகப்பனுக்கே பாடத்தை போதித்த தனையா. சரவண பொய்கையில் நீராடுவோம், சண்முகானின் திருப்புகழை பாடுவோம், சண்முகானின் திருப்புகழை பாடுவோம். நன்றி, வணக்கம்.